சிவன் தரும் வாழ்க்கை பாடம் உன்னில் மறைந்திருக்கும் சக்தியை எழுப்பும் ஒரு ஒளி. ஓம் நம சிவாயின் ரகசியம் வெற்றிக்கும் அமைதிக்கும் சிவன் சொல்வது. சிவபெருமானின் ஆன்மீக சக்தி தோல்வியை கடந்துயரும் வாழ்க்கை பாதை. சிவன் சொல்லும் வெற்றியின் வழி மனதை மாற்றும் பதிவு. அழிவிலிருந்து உருவாகும் வரை சிவன் தரும் உண்மையான தருணம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்க போகிற பதிவு பிரபஞ்சத்தின் ஆதியையும் அந்த ஆதியின் ஆற்றலையும் குறிக்கும் மகாதேவன் சிவபெருமானை பற்றி. உலகில் பல தெய்வங்கள் இருக்கின்றன. ஆனால் சிவன் தனித்துவம் வாய்ந்தவர். அவர் படைப்பும் பாதுகாப்பும் அழிவும் மூன்றையும் ஒரே நேரத்தில் நடத்துபவர். அவரை அழிப்பவன் என்று மட்டுமே பார்க்கக்கூடாது. அவர் அழிப்பதும் தீமையை, அறியாமையை, அகந்தையை. அதற்கு பின் அவர் உருவாக்குவது புதிய வாழ்க்கையை. இன்று நாம் காணப்போகிறோம் சிவனின் வாழ்க்கை நமக்கு எப்படி பிரயோஜனமாக இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். சிவபெருமான் இமயமலை உச்சியில் யோகி தியானத்தில் அமர்ந்திருப்பார். அவர் சொல்வது, உலகம் எவ்வாறு சத்தமாக இருந்தாலும் உன் உள்ளம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று. அவரின் உடை, ஆபரணம், வீடு எல்லாம் எளிமையானவை. புலித்தோலை ஆடை, பாம்பு ஆபரணம், கங்கையை தலைமீது சுமர்ந்து சந்திரனை அலங்காரமாக வைத்தவர். இதன் அர்த்தம் என்னவென்றால், வாழ்க்கைக்கு அதிகமாக ஆடம்பரம் தேவையில்லை. உள்ள அமைதியே பெரிய செல்வம். நம்முடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், ஆசைகள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தினால்தான் நாம் சுதந்திரமாக வாழ முடியும். சிவனை பார்த்தாலே நிறைய சின்னங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு சின்னமும் ஒரு வாழ்க்கை பாடமாக அமைந்திருக்கு. திருநீறு உடலில் பூசுவது வாழ்க்கை தற்காலிகம், எதுவும் நிரந்தரம் அல்ல, அகந்தை வேண்டாம்.
அர்த்தநாதீஸ்வரன் ஆண் பெண் இருவரும் சமம். சமநிலை இருக்கும்போதுதான் உலகம் நல்லபடியாக இயங்கும். மூன்றாம் கண் பொய்களை தாண்டி உண்மையை காணும் பார்வை உண்மை வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானவை. நடராஜர் பிரபஞ்சம் முழுவதும் ஒரு நடனம் போல இயங்குகிறது. நம் வாழ்க்கையில் ஒரு நடனமே. தடுமாறினாலும் மீண்டும் எழுந்து ஆடிக்கொண்டே இருக்க வேண்டும். சிவனின் எல்லோரிடமும் சகஜமாக நடந்து கொள்கிறார். பிச்சைக்காரனின் பக்தியையும் அரசனின் பக்தியும் ஒரே மாதிரி தான் பார்ப்பார். நண்பர்களே, நாம் இதிலிருந்து என்ன தெரிந்து கொள்வோம் என்றால், நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஒருவரின் நிலை, செல்வம், புகை பார்த்து மதிக்க வேண்டாம். உண்மையான அன்பையும் நேர்மையும் மதிக்க வேண்டும். தோல்வி வந்தாலும் அது முடிவு அல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். சிவன் அழிக்கிறார், ஆனால் அதன் பின்பு புதிய வாழ்க்கையும் தருகிறார். நாமும் அதுபோல் கற்றுக்கொள்ள வேண்டும். சிவன் வாழ்க்கையில் சோதனைகள் வந்தாலும் சிவனை நினைவில் கொள். தினசரி ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று ஜெபித்தால் மனம் தெளிவாகும், சிந்தனைகள் கூர்மையாவதும் நடக்கும். எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் தியானமும் பொறுமையும் கொண்டவன் வெற்றியை அடைவான். கடின பாதைதான் உன்னை வலிமையாகனாக ஆக்கும் என்பதை சிவன் வாழ்க்கையில் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். சிவன் நம்முள் இருக்கிறார், தீய குணங்களை அழிக்கும் சொல்கிறார். காமம், குரோதம், லோபம், மோக, மதம், மாத்தியாச்சாரியம் இவை எல்லாம் நம்முள் இருக்கும் அசுரர்கள். அவற்றை எரித்தால்தான் உண்மையான ஆனந்தம் கிடைக்கும். நண்பர்களே, உலகத்தை மாற்ற தேவையில்லை, நம்முடைய மனதை மாற்றினால் போதும். அதுவே உண்மையான சுதந்திரம்.
சிவன் எப்போதும் எளிமையாகவே இருப்பார். அவர் கோவிலில் மட்டும் நம் உள்ளத்திலும் இருக்கிறார். வாழ்வில் எந்த சோதனை வந்தாலும் நாம் சிவனைப் போல அதை சமாளிப்பேன் என்று மனதில் சொல்லிக் கொள்வோம். வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நன்மைக்கே. ஒவ்வொரு அழிவும் ஒவ்வொரு தோல்வியும் புதிய தொடக்கத்திற்கான கதவை திறக்கிறது. இறுதியில் நாம் அனைவரும் ஒன்றாக ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று ஜெபிக்கவும். கடவுள் சிவன் என்பவர். சிவன் என்றாலே அழிவு, படைப்பு, காப்பு மூன்றும் ஒன்றாக கொன்ற ஆற்றல். வாழ்க்கையில் சோதனைகள் வந்தாலும் அது அழிவு அல்ல, புதிய பிறப்பிற்கான ஆரம்பம் என்பது சிவன் நமக்கு உணர்த்துகிறார். சிவன் இமாச்சலத்தில் யோகியாக வந்தார். சுய கட்டுப்பாடு என்பதற்கான எடுத்துக்காட்டு. அவரின் விரத சாஸ்திரம் நமக்கு விருப்பங்களை அடக்கிக் கொள்வது எப்படி என்று கற்றுக் கொடுக்கிறது. வாழ்க்கை எவ்வளவு சிக்கலானாலும் நம்மை அமைதியாக வைத்திருக்கக்கூடிய சக்தி நம்முள் இருக்கிறது. திருநீறு வாழ்க்கை தற்காலிகம், அகந்தை தேவையில்லை. அர்த்தநாதீஸ்வரர் ஆண் பெண் சமநிலை சகோதரத்துவத்தையும் உணர்த்துகிறது. மூன்றாம் கண் சத்தியத்தை காணும் பார்வை, பொய் மாயை மீது விழிப்புணர்வும். நடராஜர் சிதம்பர ரகசியம் ஒவ்வொரு அசைவையும் பிரபஞ்சம் போல நம்முடைய வாழ்க்கையும் ஒரு நடனம் என்று விளக்குகிறது. பக்தனின் அர்ப்பணிப்பை ஏற்றுக்கொள்பவர் கண்ணப்ப நந்திநாதன் போன்றவர். சொல்லும் நேரம் மௌன நேரம் இரண்டையும் கற்றுத் தருகிறது. வாழ்க்கையில் தோல்வி வந்தால் அது அழிவு அல்ல, மாற்றத்திற்கான புதிய தொடக்கம் என்பதை நாம் உணர வேண்டும்.
சிவபெருமான் என்பது வெறும் தெய்வமல்ல, அவர் பிரபஞ்சத்தின் மூல ஆற்றல். பிரம்மா படைக்கிறார், விஷ்ணு காக்கிறார், ஆனால் சிவன் அழிக்கிறார். ஆனால் அந்த அழிவு என்பது பயம் இல்லை. அவர் அழிப்பது அறியாமை, அகந்தை, தீமை, ஆசைகள். அழிவுக்கு பின் என்ன நடக்கும்? புதிய படைப்பு. அதுதான் சிவபெருமான் மிகப்பெரிய தன்மை. அதனால்தான் உலகம் முழுவதும் சிவனை மகாதேவன் என அழைக்கிறார்கள். உலகம் சொல்வது ஆடம்பரம்தான் வெற்றியின் அடையாளம். ஆனால் சிவன் சொல்வது உண்மையான வெற்றி என்பது உள் ஆழ்மனதை. புலித்தோலை ஆடை, பாம்பு ஆபரணம், கங்கை தலைமீது சந்திரன் அலங்காரம் இவையெல்லாம் எளிமையின் சின்னங்கள். நம் வாழ்க்கையில் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அது தற்காலிகம். ஆனால் அமைதி, தியானம், பொறுமை இவை நம்மை நிலைத்தவர்களாக்கும். நாமும் வாழ்க்கையில் எளிமையாக இருந்தால்தான் மனம் சார்ந்ததாக இருக்க முடியும். சிவனின் அடையாளங்களில் மறைந்திருக்கும் ரகசியங்கள். திருநீறு அகந்தை, உன் உடல் நாசமடையும், அதனால் அகந்தை வேண்டாம். கழுத்தில் பாம்பு, பயம் வேண்டாம். பாம்பு போல உன் பலவீனங்களை கட்டுப்பாட்டில் வைத்திரு. கங்கா தலை மீது உன் சிந்தனைகளை தூய்மையாக இருக்க வேண்டும். சந்திரன் வாழ்க்கையில் இருளுக்கு பின் ஒளி வரும். மூன்றாம் கண் பொய், மாயை, ஆசை எரித்து போக வேண்டும். உண்மை மட்டும் நிலைத்து நிற்க வேண்டும். டமாரு ஒலி, இசை, அதிர்வு எல்லாமே படைப்பின் ஆதாரம். நடராஜர் வாழ்க்கையில் ஒரு நடனம், இடைவிட்டால் ஆடிக்கொண்டே போனால் அதன் பிரபஞ்சம் இயங்கும். சிவன் யாரையும் புறக்கணிப்பதில்லை. சிவனை அடைவதற்கான எளிய வழி ஓம் நம சிவாயா. இந்த ஐந்து எழுத்துக்கள் நாம் ஐந்து மூலத்துவங்களையும் பூமி, நீர், தீ, காற்று, ஆகாயம் சுத்தகரிக்கின்றன. தினமும் 108 முறை ஓம் நம சிவாய என்று ஜெபித்தால் மன அழுத்தம் குறையும், சிந்தனைகள் தெளிவாகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், மனதில் நேர்மறை சக்தி பெருகும். தியானத்தில் உட்கார்ந்து சிவனை நினைப்பது நாம் எதுவும் இல்லை, எல்லாம் நீதான் என்று உணர்வது தான் பரமாத்மா என்று நினைத்து கொள்ளுங்கள். சிவன் மட்டும் ஒரு தெய்வம் அல்ல, ஒரு குரு.
அவர் கற்றுக் கொடுத்த பாடங்கள்: அகந்தை வேண்டாம், கருணை காட்ட வேண்டும், உழைத்தால் வெற்றி வரும், பொறுமையை வெற்றியின் திறவுகோல். அவர் நம்மை எப்போதும் வழி நடத்தும் நண்பன் போல இருக்கிறார். பக்தன் உண்மையான அன்புடன் அழைத்தால் சிவன் கண்டிப்பாக பதில் தருவார். வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நம்முள் இருக்கும் சக்தியை எழுப்பினால்தான் நாம் வெற்றி பெறுவோம். ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு சோதனை, ஒவ்வொரு அழிவும் ஒரு புதிய பிறப்புக்கான வழி. சிவன் நம்மிடத்தில் சொல்லும் வார்த்தை: எண்ணம் போல நீயும் வலிமையாக இரு, உன் தீய குணங்களை அழித்துவிடு, புதிய வாழ்க்கையை உருவாக்கு, பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நண்பர்களே, சிவபெருமான் வாழ்க்கையை மாற்றும் சக்திக்கான கூறும் அறிகுறிகளை இப்பதிவில் பதிவிட்டுள்ளோம். இந்த பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாயா என்று பதிவு செய்யுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். சிவபெருமானின் ஆன்மீக பாதை அழிவிலிருந்து உருவாக்கும் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். சிவன் சொல்லும் வெற்றியின் வழியும் இதுதான். உன்னுள் இருக்கும் சிவனை ஊக்க உரை. ஊக்கம் கொடுத்தால் அனைத்தும் உங்களுக்கே கிடைக்கும். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சிவன் பக்தராக இருந்தால் தயவு செய்து ஒரு லைக்கை கொடுங்கள். அப்போது உங்களுக்கு சிவனின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். இன்றைய நாளில் நிச்சயமாக நினைத்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றி அடையும். ஓம் நம சிவாய என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். இன்றைய நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியுடன் முடியும். ஆம், ஓம் நம சிவாய என்று.
இந்த பிரபஞ்ச சக்தியில் உங்களுக்காக இந்த பிரபஞ்சம் காத்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கு உதவி செய்வதற்காக. ஆம், அது இறைவன் வடிவிலாகவோ மனித வடிவிலாகவோ அல்லது விலங்கு வடிவிலாகவோ இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அந்த நல்ல செயல் இன்று உங்களுக்கு நடந்தே தீரும். ஓம் நம சிவாய என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். முதலில் கமெண்ட் செய்யும் நண்பர்களுக்கு நிச்சயமாக அந்த நல்ல செயல் நீங்கள் காலை எழுந்தவுடனே உங்களுக்கு அந்த நல்ல செய்தி வந்து சேரும். உங்களுக்கு பண தேவையாக இருந்தாலும் சரி, வாகனம் வாங்க வேண்டும் என்று ஆசையாக இருந்தாலும் சரி, அந்த ஆசை இன்றைய நாளில் உங்களுக்கு நல்லது நடக்கும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். இன்றைய புதன்கிழமையில் நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். ஓம் நம சிவாய என்று கமெண்ட் செய்யுங்கள். சரி நண்பர்களே, மீண்டும் ஆன்மீக தகவலுடன் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Sivan Magan maadhu. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் நாளை உங்களை சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் வெற்றியுடன் நடக்கும். ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க. ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க. ஓம் சர்க்குருநாதரே வாழ்க வாழ்க. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, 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 சிவாய சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.